தமிழ்நாடு அமைச்சர் P T R Palanivelrajan Indian Express பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்கள் வட இந்திய முழுக்க பரபரப்பான ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. குறிப்பாக மோடி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகளும் அமைச்சர்களுமே அந்த கருத்து குறித்து விவாதிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியன் எக்ஸ்பிரஸ் நடத்தின ஐடியா எக்ஸ்சேஞ்ச் செஷன்ல அவர் கொடுத்த மிக முக்கியமான ஒரு பேட்டி, அந்த பேட்டியில வட இந்திய மாநிலங்கள் வளராம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி மூணு முக்கியமான பாயிண்ட்டை வெளிப்படையா சொல்லிட்டார். இது மட்டும் இல்லாம வட இந்திய மாநிலம் திரும்பவும் வளர்ச்சியை நோக்கி நகரணும் அப்படின்னா என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு எக்ஸாக்டா டேட்டாவோட சில விஷயத்தை வந்து அந்த கட்டுரையில வெளிப்படுத்தியிருக்காரு, அந்த பேச்சிலையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இது முழுக்க இன்னைக்கு வட இந்தியாவில் பெரிய டிஸ்கஷனா மாறி இருக்கு. இது பாஜக அமைச்சர்களுக்கும் குறிப்பா நிர்மலா சீதாராமன் மாதிரியான நிதியமைச்சர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. பிடிஆர் எழுதின அந்த கட்டுரையில என்ன இருக்கு, அந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, குறிப்பாக மோடி அரசாங்கத்தையே நெருக்கடி கொடுக்கிற அளவுக்கு அந்த கட்டுரையில என்ன இருக்கு. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். சமீபமாக ஒரு பத்து பதினஞ்சு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா பிடிஆர் பழனிவேல்ராஜன் வாயை திறந்தாலே ஒரு பெரிய கலவரமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வட இந்தியாவில் பேசிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பிடிஆர் வாயை திறந்தாலே ஒரு பெரிய நெருக்கடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம், இந்தியாவினுடைய நிதிச்சுமை, இந்தியாவினுடைய கடன், இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, இது குறித்து பல டேட்டாக்களை எக்ஸாக்டான பெர்செப்ஷனோட அவர் வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. இது இவங்களுக்கு எப்பவுமே ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிட்டு இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மும்மொழி கொள்கை குறித்து அடிச்சு நொறுக்கி அவர் ஒயர் பத்திரிகையில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. வட இந்தியா முழுக்க ஃபயர் விட்டுருக்காங்க. பிடிஆர் பேசுனது சரி, அவருடைய ஆர்குமெண்ட் பர்ஃபெக்ட், அவர் என்ன சொல்றாரோ அதுபடி செய்யறது தான் நல்லதுன்னு வட இந்தியாவில் பாஜகவுக்கு ஓட்டு போட்டோன்னே ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கான். இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் நடத்துற நிகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, ஐடியா எக்ஸ்சேஞ்ச் செஷன். அதுல பேசினவர் நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சில விஷயத்த வெளிப்படையா பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க தென்னிந்திய மாநிலத்துல வந்து வரியை வசூல் பண்ணி அதுல ஒரு பெரும் தொகையை வந்து வட இந்தியாவுக்கு செலவு பண்றீங்க, தென்னிந்திய மாநிலத்துக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க இல்லையா, இந்த கேப் இந்த கேப் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்தை வந்து ஆதாரத்தோட முன்வைக்கிறார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வசூல் வரி வசூல் பண்றீங்க, இந்த வரியில தமிழ்நாட்டுக்கு நீங்க திருப்பி பணம் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுக்கு நூறு ரூபாய் வரி நாங்கள் வந்து நிதியாக ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நூறு ரூபாய் எங்களுக்கு நீங்கள் நிதியாக ஒதுக்குறீங்க அப்படின்னா, அதே மாதிரி உத்தரப்பிரதேச நீங்கள் எவ்வளோ ஒதுக்குறீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா ஒதுக்கியிருக்கீங்க. எப்பன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில். சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் எங்களுக்கு வெறும் நூறுரூவா தான் கொடுத்தீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு இரநூத்தி தொண்ணூறுரூவா கொடுத்தீங்க. பத்து வருஷம் ஆச்சு. இந்த பத்து வருஷமா எவ்வளோ பணத்தை நீங்கள் வசூல் பண்ணியிருக்கீங்களே, இப்போ எங்களுக்கு எவ்வளோ பணம் தர்றீங்க? இப்போ நீங்கள் நூறுரூவா தர்றீங்க, ஆனால் வட இந்தியாவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா நானூற்றம்பது ரூபா கொடுக்க போறீங்க. அதாவது நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா எக்ஸாக்டாக நீங்கள் கொடுக்குறீங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கொடுத்ததை விட மூணு மடங்கு காசு அதிகமாக உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்தீங்க. இப்போ பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா இது அஞ்சு மடங்கு அதிகமாகுது. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் இப்படி எவ்வளோ காலத்துக்கு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு, எட்டு மடங்குன்னு உயர்த்திக்கிட்டே போவீங்க. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க? உத்தரப்பிரதேசம் வளரல, தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, அதனால தமிழ்நாட்டுக்கு நூறுரூவா கொடுத்தா போதும், ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு நிறையா பணம் ஒதுக்குனா தான் அது வளருன்னு சொன்னீங்க. சரி, ஓகேன்னு சொல்லியாச்சு. பத்து வருஷம் பதினோரு வருஷம் கடந்தாச்சு. ஆனால் இப்போ நீ என்ன பண்றீங்க அப்படின்னா, அதே இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருந்தா பரவாயில்ல, அதை அதிகப்படுத்திட்டே ஏன் போறீங்க? அப்ப அந்த மாநிலம் வளருதா இல்ல வளர்ச்சியில பின்னோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கா? இதுதான் அடிப்படையான கேள்வி. இதைத்தான் PTR வெளிப்படையாகவே அந்த ஐடியா எக்ஸ்சேஞ்ச் செஷன்ல கேட்கிறாரு. நாமளும் அதே கேட்போமே. ஏங்க, நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு முந்நூறுரூவா கொடுத்தீங்க, இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு, அதை குறைச்சி இரநூறுவா கொடுத்துருக்கணும்ல, அதான நியாயம். அப்பதான் அங்கே வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். ஆனால் இப்போ ஐநூறுரூவா கொடுக்க போறேன் அப்படிங்கிறீங்க, அப்போ அங்கே வளரவே இல்லையா? இங்கிருந்து போற காசு நீங்க என்ன பண்றீங்க? இதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. இது மட்டும் இல்லாம PTR இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க பத்து வருஷமா எங்கள்கிட்ட இருந்து சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாயிட்டே போகுது, தமிழ்நாட்டினுடைய வருமானம் அதிகமாகுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம் இருக்கு இல்லையா, அந்த ஜிடிபியில் வந்து பெர் கேபிட்டா பெர் கேபிட்டாவும் அதிகமாயிட்டே போகுது. ஆனா நீங்க வட இந்தியாவினுடைய பெர் கேபிட்டாவும் அதிகமாகல, அவங்களுக்கு வருமானமும் அதிகமாகல, அவங்களுக்கு தொழில்துறையும் வரல, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? அவங்க ஜிடிபியும் வளரல. எப்பா நிதியை கொண்டு போய் எங்க கூச்சி கொட்டிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க ரோடு போட போறோம், நாங்க அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு சொல்றீங்க. உண்மையிலேயே அதெல்லாம் செய்றீங்களா? செஞ்சிருந்தா அங்க ஜிடிபி வளர்ந்துருக்கணுமே, செஞ்சிருந்தா பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாக இருக்கணுமே, செஞ்சிருந்தா தொழில்துறைகள் முதலீடு பண்ணிருக்கணுமே, இதெல்லாம் ஏன் நடக்கல? இந்த கேள்வியை ஒன்னொன்னா லைன் பை லைனா ஆதாரப்பூர்வமா PTR கேட்டிருக்காரு. இந்த கேள்வி எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்தா நமக்கே ஒரு விஷயம் புரியுது. இவங்க நிதியை கொடுக்க சொன்னாங்க, ஏன்னா தமிழ்நாடு வளர்ந்துருச்சு, கர்நாடகா வளர்ந்துருச்சு, தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் வளர்ந்துருச்சு, வளர்ந்த மாநிலத்துக்கு இவ்வளவு எதுக்கு பணம்? நீங்கள் வந்து நூறுரூவா வரி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு முந்நூறுரூவா கொடுப்போம், அதே சமயத்தில் பீகாருக்கு அறநூறுவா கொடுப்போம். இது மாதிரி வட இந்தியாவில் பல மாநிலம் வளரவே இல்லை, அவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்தா நல்லா வளருவாங்க. இந்த கதையெல்லாம் நீங்கள் தானே சொன்னீங்க, இதை நம்பி தானே ப பதினஞ்சு இருபது வருஷமாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மாநிலம் இன்னைக்கு வரைக்கும் வளரல. இப்போ கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதனோட ஜிடிபி குறைஞ்சிருக்கு, அதனோட வந்து பெர் கேபிட்டா இன்கம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறீங்க. அப்போ what is the purpose of sharing tax அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டக்கூடிய வரியை வட இந்தியாவுக்கு கொடுப்பதால் இந்த நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? வளரவே இல்லையே, வளராத நாட்டுக்கு என்னத்தை நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்றதுங்கிற அடிப்படையான கேள்வி சாமானிய மனுஷனுக்கே வருது. இது குறித்து PTR வெளிப்படையாக ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்படி நாங்கள் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், எந்த ரிசல்ட்டுமே ப்ரொடியூஸ் ஆகலையா ராஜா. அது மட்டும் இல்லை, இப்படி பணத்தை கொடுத்துட்டே இருக்கக்கூடிய கொடுமை எப்போ முடிய போகுது? இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த எண்ட் இல்லாம கொடுக்கறதுக்கு பேர் தான் பேட்ரியாட்டிசமா? இதுக்கு பேர் தான் தேசபக்தியா?
தினம் தினம் ஒருத்தன் உழைச்சி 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 பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அங்கே நீங்கள் கோயில் கட்டுறீங்க, கும்பமேளா நடத்துறீங்க, சீதைக்கு கோயில் கட்டுவேன்னு இப்போ புதுசாக வர அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ராமருக்கு கோயில் கட்டணுங்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த தர்காவை நான் இடிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கலவரத்தை பண்ணுறீங்க. அவுரங்கசீப்போட சமாதி இடிக்க போகிறேன்னு ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வட இந்தியாவில் மத அரசியல் பண்ணுறதுக்கு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவன் உழைச்சி வேர்வை சிந்தி வரி கட்டுறான், அந்த வரியை பணத்தை நீங்கள் கொடுப்பீங்களா? இந்த கேள்வியை தான் வேற வேற லாங்குவேஜில் ரொம்ப எலீட்டான மொழியில் PTR கேட்டிருக்காரு. அதாவது அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் தேச துரோகி அப்படிங்கிறீங்க, எல்லாரும் தேசப்பற்றோடு இருக்கணும் அப்படிங்கிறீங்க. இப்படி பணத்தை வாரி வாரி கொண்டு போய் கொடுக்கறது தான் தேசப்பற்றா அப்படிங்கிற கேள்வியை தான் PTR வேற லாங்குவேஜில் கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் PTR இன்னொரு விஷயத்தை சொல்றாரு. சரி, இப்படியெல்லாம் பணத்தை வாங்குறீங்களே, இப்படியெல்லாம் தப்பு பண்றீங்களே, நாங்கள் ஒரு ரீஜனல் கவர்மெண்ட் தான், இதே வந்து நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்து நாங்கள் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருந்தா இதுக்கான பாலிசியை ரெக்டிஃபிகேஷனுக்கு என்னென்ன பண்ணணும்னு நானே சொல்லுவேன், அதுக்கான ப்ரோக்ராமே போடலாம். நாங்கள் ஒரு ரீஜனல் கவர்மெண்ட் தான், இதை வந்து பெருசாக எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இந்த உரிமையை கேட்கக்கூடிய எங்களை பார்த்து நீங்கள் முறைக்கிறீங்க, மிரட்டுறீங்க, எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வேற வேற லாங்குவேஜில் வெளிப்படையாகவே கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் பயன்படுத்தின வார்த்தை பாருங்க, ப்ரோபீட்டஸ், த்ரெட்டனஸ், எக்ஸ்டார்டஸ், பிளாக்மெயிலஸ் அப்படின்னு வெளிப்படையாக கேட்டிருக்காரு. எங்கள்கிட்ட நீங்கள் மிரட்டி பணம் பறிக்கிறீங்க, எங்களை மிரட்டுறீங்க, பயமுறுத்துறீங்க, அச்சுறுத்துறீங்க, இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறீங்க, நாங்கள் கொடுத்த வரியை நாங்கள் கேட்குறோம், எங்களை நீங்கள் வந்து மிரட்டுறீங்க அப்படின்னு வெளிப்படையாக தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சரே ஒரு கட்டுரை எழுதியிருக்கார் பத்திரிகையில். நீங்கள் முழுக்க முழுக்க என்ன பண்ணுறீங்க, பணத்தை முழுக்க கூச்சுக்கிறீங்க, அதிகாரத்தை முழுக்க கூச்சிடுறீங்க, அதே மட்டும் பாலிசியை கட்டுப்படுத்தக்கூடிய முழுசு நீங்கள் கூச்சுக்கிறீங்க. பாலிசி, பணம், அது மட்டும் இல்லாமல் பவர், இது எல்லாத்தையும் மத்திய அரசாங்கம் குவிச்சுக்கிட்டு மக்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க, வரி கொடுக்கக்கூடிய எங்களையும் எதையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் எழுதின கட்டுரையை படித்து பார்த்தா நமக்கு இன்னும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த கட்டுரையோட தலைப்பு என்னன்னு பாருங்க, Why the rest of India must learn from T N which is the best. ஏன் வட இந்தியா, அதாவது ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, தமிழ்நாடு அல்லாத மற்ற பகுதிகள் ஏன் தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கூடாது? ஏன்னா அவங்க தான் வளர்ச்சி அடைஞ்சு ஒரு லீடிங்கில் இருக்காங்களே, அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வெளிப்படையாக கேட்டிருக்காரு. நாமளும் அதான் கேட்குறோம். நல்ல ஸ்கூல்ஸ் இருக்குது, நல்ல காலேஜ் இருக்குது, ஜிடிபி க்ரோத் ரேட் இருக்குது, மேனுஃபேக்சரிங் செக்டாரில் அதிகமாக இருக்குது, சர்ஃபிங் சர்வீசிங் செக்டாரில் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, இவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு தமிழ்நாட்டில். இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க, இதை ஃபாலோ பண்ணுறதுல உங்களுக்கு என்ன ஈகோ அப்படிங்கிறத தான் எல்லாருமே கேட்குறோம். இதில் வெளிப்படையாகவே சில டேட்டாஸை வந்து PTR வந்து முன்வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா இன்கம் முந்நூற்றி அறுபத்தெட்டு டாலர். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். அதே காலகட்டத்தில் சைனாவோட பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு டாலர் தான், அதாவது இந்தியாவோட கம்மி. இதே ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது டாலர். ஆனால் சைனாவது கற்பனைக்கே எட்ட முடியாது, பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு டாலர். எங்கேயோ போயிட்டாங்க. இன்னைக்கு குளோபலோட மேனுஃபேக்சரிங், குளோபலோட ட்ரேடு, கரன்சி ரிசர்வ்ஸு, இது இல்லாமல் வெல்த் கிரியேஷன்ஸ், இது எல்லாத்துலேயும் சைனா டாப் மோஸ்ட்ல இருக்காங்க. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள நடந்த மிகப்பெரிய மாற்றம்.
அப்போ அவங்களோட குரோத் எப்படி நடக்குது, அவங்களோட ஜிடிபி எப்படி அதிகமாகுது, அவங்களுடைய பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளோ எப்படி அதிகமாச்சு, இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ண வேணாமா? இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளோ பெரிய சரிவை சந்திச்சிருக்கல, நம்மளுடைய ரிசர்வ் எவ்வளோ, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் எப்படி எவ்வளோ குறையுது, இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமான தீர்வு என்ன? இந்த பத்து ஆண்டுகளாக ரகுராம் ராஜன் மாதிரியான மிக முக்கியமான ரிசர்வ் பேங்க் கவர்னர்ஸுடைய அட்வைஸ் எல்லாம் கேட்காம அவங்களெல்லாம் நீங்கள் இந்தியா விட்டே துரத்தி அடிச்சிருக்கீங்க. அவங்க சொன்ன எக்கனாமிக் பாலிசி, அவங்க சொன்ன மானிட்டரி பாலிசி எதையுமே நீங்க ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற கேள்வியை தான் பிடிஆர் கேட்டிருக்காரு. பிடிஆர் எழுதின கட்டுரையில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அவர் வெறும் குறை மட்டும் சொல்லலை, இது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்றதுக்கு ஐடியா இருக்கு அப்படிங்கிறாரு. இப்போ நீங்க சைனாவோட பாப்புலேஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையே ஏஜ்டு பாப்புலேஷனா இருக்கு. நிறைய பேர் வயசானவங்களா இருக்காங்க. அங்க வந்து யங் ஒர்க்கிங் ஃபோர்ஸ் வந்து அவங்களோட எக்கானமிக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கும் ஏற்ற மாதிரி இல்லை. ஆனா இதே சமயத்துல இந்தியாவில் யங்கா எக்கனாமிக் ஃபோர்ஸ், அதாவது ஒர்க் ஃபோர்ஸ் வந்து நிறைய இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மூலதனத்துக்கு அந்த ஃபோர்ஸினுடைய தேவை இருக்கு. அந்த ஃபோர்ஸை பயன்படுத்துற அளவுக்கு மூலதனம் வந்து நம்ம உருவாக்கணும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறாரு. அதாவது சைனால ஒரு சின்ன பலவீனம் இருக்கு, அவங்களுக்கு போதிய மேன் பவர் இல்லை. ஆனால் இந்தியாவில் எக்கச்சக்கமான மேன் பவர் இருக்கும்போது நாம ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது, அதை பயன்படுத்துறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத அந்த கட்டுரையில் அவர் தெளிவாக சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இல்லை. இன்னைக்கு நம்ம போய் குளோபல் மார்க்கெட்டில் வந்து மொத்தமாக அக்வயர் பண்ணணும். லேபர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சரிங் செக்டராக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஐடியாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா செக்டார்ஸையும் நம்ம வந்து கைப்பற்றணும்னா நமக்கு ஸ்கில்டு லேபர்ஸ் வேணும். அந்த ஸ்கில்டு லேபர்ஸை உருவாக்குறதுக்கு வட இந்தியாவில் என்ன ப்ரோக்ராம் வச்சிருக்கீங்கன்னு அவர் கேட்கிறார். வெளிப்படையான ஒரு கேள்வி. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட் இந்த எல்லா மாநிலத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய லேபர்ஸை, அங்கே இருக்கக்கூடிய படித்து முடிச்ச கிராஜுவேட்ஸை ஸ்கில்லாக டெவலப் பண்ணுறதுக்கு என்ன ப்ரோக்ராம் வச்சிருக்கீங்க? அந்த ப்ரோக்ராமை நீங்கள் ஒழுங்காக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படில்ல அப்படி ஒரு ப்ரோக்ராமை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தான் அங்கே இருக்கக்கூடிய லேபர்ஸை ஸ்கில்டாக மாற்ற முடியும். நீங்கள் ஸ்கில்டு லேபர்ஸ் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சாலே வெளிநாட்டுக்காரன் கொண்டு வந்து மூலதனத்தை குவிச்சிருவான். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகளே கொண்டு வந்து பணத்தை உத்தரப்பிரதேசலையும் அது மட்டும் இல்லாமல் வந்து மத்திய பிரதேசலையும் ஜார்க்கண்ட்லையும் பீகார்லையும் குவிப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன ஐடியா வச்சிருக்கீங்க, என்ன வேலை திட்டம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத தான் பிடிஆர் கேட்க வர்றாரு. இது ஒரு நியாயமான கேள்வி. இன்னைக்கு உலகம் முழுக்க பாருங்க, மிகப்பெரிய முதலீடுகள் எல்லாமே தமிழ்நாடு இல்லைன்னா கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இதுக்குள்ளேயே முடிஞ்சிருது. இதை விட்டா மகாராஷ்டிரா, குஜராத், அவ்வளோதான். இதை தாண்டி இந்தியாவில் எந்த பகுதிக்கும் எந்த ஜியாகிரபிக்கல் ரீஜனுக்கும் சர்வதேச முதலீடுகள், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போக மாட்டேங்குது. ஏங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளே கொண்டு முதலீடு பண்ண மாட்டேங்கிறான். எல்லாரும் ஒன்று சவுத் இந்தியாவுக்கு வர்றான், இல்லை குஜராத் போகிறான், மகாராஷ்டிரா போட்டான். ஏன் வந்து உத்தரப்பிரதேசம் போக மாட்டேங்கிறான்? ஏன் பீகாருக்கு போகல, ஜார்க்கண்டுக்கு போகல, சத்தீஸ்கருக்கு போகல, மத்திய பிரதேசத்துக்கு போக மாட்டேங்கிறான்? ஏன்னா அங்கே லேபர்ஸ், ஸ்கில் லேபர்ஸ் இல்லை. அங்கே வந்து ரொம்ப ஷாப் லெவல் லேபர்ஸ் தான் இருக்காங்களே தவிர ஸ்கில்டான லேபர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான செட்டப்பே அங்கே இல்லை.
அப்போ நீங்கள் அல்டிமேட்டாக நீங்கள் ஸ்கில்டு லேபர் செட்டப் பண்ணணும். நல்ல இன்ஜினியரிங் காலேஜஸ், நல்ல ஆர்ட்ஸ் காலேஜஸ், நல்ல ஐடிஐ, நல்ல கிராஃப்ட் கோர்சஸ், இது எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் அங்கே நல்ல ஸ்கில்டு லேபர்ஸை உருவாக்கணும். எப்படி உருவாக்க முடியும்? எப்படி இந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் கொண்டு வர முடியும்? இதுக்கான மாடல் என்ன? இதுக்கான மாடல் தமிழ்நாடு தான், இதுக்கான மாடல் கர்நாடகா தான், இதுக்கான மாடல் ஆந்திரா தெலுங்கானா தான். இங்கே என்ன மாடல் ஃபாலோ பண்ணுறாங்க, குறிப்பாக தமிழ்நாடு என்ன மாடல் ஃபாலோ பண்ணுது, இந்த மாடலை உத்தரப்பிரதேஷ்லையோ இல்லை ம மத்திய பிரதேஷ்லையோ ஜார்க்கண்ட் பீகார்லையோ நீங்கள் அப்ளை பண்ணி ஸ்கில்டு லேபர்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா உடனே முதலீடுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதே தானால் அட்ராக்ட் பண்ணும். அப்படி அட்ராக்ட் பண்ணுச்சுன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஆகும். தேவையில்லாமல் உத்தரப்பிரதேசில் இருக்கணும், பீகாரில் இருக்கணும், ஜார்க்கண்டில் இருக்கணும், தமிழ்நாட்டுக்கு தென்னிந்தியாவை நோக்கி வேலை தேடி வரமாட்டான். இவ்வளோ தெளிவாக இந்த அரசாங்கம் கடந்த பத்து ஆண்டுகளாக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு எதுவுமே பண்ணலை. அப்படி பண்ணாமல் இருக்கிறதுனால தான் வட இந்தியாவுக்கு தென்னிந்தியாவிலேருந்து போகக்கூடிய வரி பணம் அதிகமாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நாம் இவ்வளோ பணம் பல லட்சக்கணக்கான கோடியை கொடுத்துக்கிட்டே தானே இருக்கோம். அந்த பணம் நமக்கு திருப்பி வர மாட்டேங்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கேப் அஞ்சு வருஷம் எடுத்துங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டிலிருந்து எட்டு லட்சம் கோடியை வரியாக நிர்மலா சீதாராமன் வசூல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன்றிய மோடி அரசு வசூல் பண்ணியிருக்கு. எவ்வளோ திருப்பி தந்திருக்கு? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி திருப்பி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு ஆறரை லட்சம் கோடி யாருக்கு போச்சு? முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போச்சு. சரி, நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் பயன்படுத்துச்சானா? இல்லை, அந்த பணத்தை உத்தரப்பிரதேச கொடுத்துருக்காங்க, அந்த பணத்தை பீகாருக்கு கொடுத்துருக்காங்க, ஜார்க்கண்ட் கொடுத்துருக்காங்க, சத்தீஸ்கர் கொடுத்துருக்காங்க, மத்திய பிரதேச கொடுத்துருக்காங்க. சரி, நீங்கள் கொடுங்க, தப்பு இல்லை. இத்தனை லட்சம் கோடி இங்கிருந்து கொடுக்குறீங்க, தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும் இவ்வளோ பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க. இது இல்லாமல் கர்நாடகாலேருந்து கொடுக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து ஆந்திரா தெலுங்கானாலேருந்து, மகாராஷ்டிராலேருந்து, இப்படி எல்லா மாநிலத்திலேருந்து பணத்தை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஹிந்தி பெல்ட்டில் முதலீடு பண்ணுறீங்க. என்னத்தில் முதலீடு பண்ணுறீங்க? இவ்வளோ பணத்தை நீங்கள் தொடர்ச்சியாக முதலீடு பண்ணிக்கிட்டே தானே இருக்கீங்க. நீங்கள் கேட்டால் நாங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறோம், இங்கே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரமாட்டேங்குது? இவ்வளோ முதலீடுகளை கொண்டு போய் குவிக்கிறேங்கிறீங்க, வேலை வாய்ப்பே இல்லையே. அவன் வேலை வாய்ப்பை தேடி சவுத்து தான் நோக்கி வந்துகிட்டு இருக்கான். அப்போ உங்களுடைய வேலை திட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளில் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. நீங்கள் முதல்ல ஸ்கில்டு லேபர்ஸையே உருவாக்காமல் எப்படி இங்கேருந்து பணத்தை கொண்டு அங்கே போட்டால் எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ண முடியும்? ஸோ அப்போது உங்களுடைய ஒர்க்கில் மிகப்பெரிய மேஜரான ஒரு ஃப்ளா இருக்குன்னு வெளிப்படையாகவே அவர் காமிச்சிருக்காரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா மாதிரியான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் செட்டப் ஆயிருக்கு, தமிழ்நாட்டில் ஒரு லாங்குவேஜ் இருக்குது, தமிழ்நாடு ஒரு சக்ஸஸான மாடலில் போயிட்டு இருக்கு. அப்போது இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் சில விஷயத்தை கற்றுக்க முடியும். அதுக்காக நீங்கள் தமிழ் மொழியை படிக்கணும்னு சொல்ல வரல. நீங்கள் அங்கே வேணால் உத்தரப்பிரதேசக்கு என்ன மொழியோ அந்த மொழியை படிங்க, பீகாருக்கு பீகாரியை படிங்க, ஒரு ஒரு பீகாரி ஒரு இங்கிலீஷ் மொழியை படிங்க. அப்போது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை மதித்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மொழிகளை கற்றுக்கிட்டு அடிஷ்னலாக இங்கிலீஷை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா தான் உங்களால் எக்கனாமிக்கலாக மார்க்கெட்டாக நிற்க முடியும், சர்வைவல் ஆக முடியும். அதை விட்டுட்டு இந்தியா முழுக்க ஒரு ஹோமோஜினியஸான ஐடியாவை கொண்டு வரணும், இந்தியா முழுக்க ஹிந்தியை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஒருபோதும் ஒர்க் அவுட் ஆகாது. அது பொருளாதார வளர்ச்சிக்கு பயன் தராது அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்றார். இது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு மிக முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஹெல்த் கேரை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் ஃபார் கேர்ள்ஸ், பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியில் எந்த தடையும் இல்லாமல் எக்கச்சக்கமாக முதலீடு பண்ணுங்க, அதுதான் உங்கள் சமூகத்தையே வந்து படிப்பை நோக்கி நகர்த்தும். குறிப்பாக ஒரு வீட்டில் ஒரு பெண் கல்வி இருக்கும்போது, ஒரு பெண் நல்லா படிச்சிருக்கும் போது குழந்தைகளுக்கு நல்லா படிக்க வைப்பாங்க. ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸையே இந்த சமூகத்துக்கு உருவாக்கி கொடுக்கறது பெண் கல்வி தான் அப்படிங்கிறத அவர் இன்சிஸ்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் டிராப் அவுட்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாடல்லாம் ஃபாலோ பண்ண முடியும் ஃபாலோ பண்ணுங்க. பள்ளிக்கூடம் போகிறான், படிப்பு வரலன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறான். அப்படி வெளியே வரக்கூடாது. அந்த வெளியே வராமல் ட்ராப் அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பேட்டர்ன் ஃபாலோ. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து கிட்டத்தட்ட எயித்து நைன்த் வரைக்கும் ட்ராப் அவுட்டே கிடையாது. அவங்க டென்த்து பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் ட்ராப் அவுட்டு ஆல் பாஸ் போட்டு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு பையனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது ஒரு மெச்சூரிட்டி வரும், படிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அப்போ ட்ராப் அவுட்ஸை குறைச்சா தான் நீங்கள் ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ் கொண்டு வந்து என்ஹான்ஸ் பண்ணுங்க. இது இல்லாமல் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸை ரிசர்ச் பண்ணி நல்ல இன்ஸ்டிடியூஷன் உருவாக்குங்க அப்படிங்கிறாரு. அப்போது ஒரு தெளிவான ஐடியாவை சொல்கிறார். தமிழ்நாடு எப்படி வளர்ந்துருக்கிறது, காலங்காலமாக தமிழ்நாடு எப்படி வளர்ந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சிக்கு வரும்போது எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தென் தென்னிந்தியாவில் பார்த்தீங்க, மெட்ராஸ் பிரசிடென்சியில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேலே அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு காமராஜர் காலம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணா காலம், கலைஞர் காலம், எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம், இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய காலம். எல்லா காலகட்டத்திலையும் கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. பள்ளி கல்வி எக்கச்சக்கமாக உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் ஸ்கில்டு லேபர்ஸை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் கேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படிங்கிறது குறித்து இப்போ எக்கச்சக்கமான ஐடியாக்கள் அந்த கட்டுரையில் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே இன்னைக்கு வட இந்தியாவில் ஒரு விவாதமாக மாறி இருக்கு. இதை ஏன் நம்ம செய்ய முடியல? இல்லை கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் இதை ஏன் செய்யலை? சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருக்கான், ஃபினான்ஸ் மினிஸ்டரா நீங்கள் வாங்க இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வட இந்தியர்கள் வந்து இந்த கட்டுரை குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதத்தை நடத்திட்டு இருக்காங்க. தென்னிந்திய மாநிலங்கள்ட்டிருந்து வரியை வசூல் பண்ணி வட இந்தியாவுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அது முறையாக செலவு பண்ணப்படலை, அந்த முதலீடுகள் முறையாக இல்லை, அதனால தான் வட இந்தியாவும் வளராமல் இருக்கு, தென்னிந்தியாவும் சுரண்டப்படுது அப்படிங்கிறத பல்வேறு லாங்குவேஜில் மிக மிக அக்கறையோடு பிடிஆர் சொல்லியிருக்காரு. பிடிஆர் பணம் தர வேண்டாம் தென்னிந்தியான்லாம் சொல்லலை, நாங்கள் பணம் தர தயாராக தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் வட இந்தியாவை எந்த வளர்ச்சி பாதையில் நோக்கி நீங்கள் நகர்த்த போறீங்கிறதுக்கான ஐடியாவும் சேர்த்து கொடுக்குறாரு. மிகப்பெரிய அக்கறையோடு பொறுப்போடு ஒரு கட்டுரை எழுதி ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த விவாதத்தை பாஜக மாதிரியான ஆட்கள் பாசிட்டிவாக பார்க்கணும். அதை விட்டுட்டு ஈகோவாக பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வட இந்தியா முன்னேறது ரொம்ப கஷ்டம்.